தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கு காலையிலே அரை தூக்கத்தோட பைக்கில் 4 மணிக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். திருவேங்கடம் ஆடி திருவிழாக்கு சூப்பராக எல்இடிலாம் போட்டு ஆட்டோமேட்டிக்காக போட்டிருந்தாங்க. பார்க்கவே நல்லா நல்லா அழகாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கு ஒரே ஆடாக காட்டுறோம்னு சொல்லி ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி இதை ஆரம்பத்தில் நம்ம போடுறோம். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம திருவேங்கடம் ஒரு 4 4:45 இருக்கும். அதை கிராஸ் பண்ணிட்டு அங்கே டீயை குடிச்சிட்டு கரெக்டாக எட்டயபுரம் சந்தைக்கு ஒரு 6:35க்குலாம் வந்துட்டோம். ஏன்னா நம்ம ஒரு நிமிஷம் லேட்டாக போனாலும் நம்மளுக்கு நல்ல குட்டிகள் முடிஞ்சிருது.
மாமா நல்லா மாமா.
நல்லாங்களா மாமா? என்ன பாருங்க, கொண்டு போங்க.
இந்த வருது நம்மகிட்ட வாங்கணும்னு சந்தோஷமா இருக்கணும் மாமா.
இங்கே ஒன்றுமே இல்லை. இதை இல்லை மாமா, இல்லை மாமா, இல்லை இல்லை மாமா, உங்களுக்கு 14.5.
ஆமா விடுங்க மாமா, ஒரு தடவை விடுங்க மாமா, இந்த ஒரு தடவை விடுங்க மாமா, முதல் தடவை விடுங்க மாமா. சிவாசில் ஆள் வரல மாமா.
நீங்கள் இந்த குட்டி மாதிரி ஒரு குட்டி கம்மியாக இல்லை மாமா.
பெரிய குட்டி சூப்பர் குட்டிமா, இதோட பிரீடு சூப்பர்மா
இந்த அது ஒரு இளங்கார குட்டி நான் பார்த்தேன். நான் இது முழு கிடையாது. இது இந்த இந்த தண்டி இந்த தண்டி இருக்கு.
மாமா. இதுக்கு தரம் வேற, அது தரம் வேறம்மா. இது சூப்பர் குட்டி தான் மாமா, சொல்லலை.
இந்த தண்டி குட்டி
தலையார்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், துரை சிங்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், உங்கள்கிட்ட ஒரு தரம் மாமா.
14 ரூபா சொல்லிட்டேன், கொண்டு வாங்க
அவ்வளோ வேணாம் மாமா, கட்டுப்படியாது மாமா.
இது 7 ரூபா கிடையாதுக்கு இதை வாங்க என்ன மாமா?
எனக்குன்னு வச்சுக்கோங்க.
நாங்க 7.
7 ரூபா இது
சந்தையிலே டாப்பு குட்டி நம்ம தலையாரி குட்டி எப்போ வர அடிக்க முடியாது. ஒரு பொருள் பேசும். 6:35 உள்ளே வந்தாச்சு. உள்ளே போனால் வெளியே வர மாட்டோம். ஏன்னா வெளியே போனால் இந்த குட்டியை அமைக்கிடுவாங்க. நம்ம இது எவ்வளோக்கு முடிச்சோங்கிறத ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நேராக நீங்களே பாருங்கள்.
மாமா இங்கே இருங்க. 1 2 இந்த 3 3.
ரெண்டு குட்டி இருக்கு. இந்த ஆளோட கிடக்கு. நீங்களே காட்டணும். மூணு இருக்கு, வேற இருக்கு. இதெல்லாம் நான் குட்டியில் சேர அது ஒன்று தான் பொறுப்பு.
ஆ மாமா, நீங்கள் போன மாதம் விலையை சொல்லாதீங்க மாமா.
இதெல்லாம் குட்டியிலோட சேர அது ஒரு குட்டியாக முடி குட்டி கிடக்கு.
அந்த மாதம்
போன மாதம்னா இது கூட சொல்லலாம். இந்த மாதம் வருது. போன மாதம் என்ன
ஆ அதைத்தான் சொல்லுதேன்.
குட்டி இல்லை, எங்கள் காட்டில் எங்கே குட்டி கிடக்கு சொல்லுங்க.
பிடிங்க மாமா, பிடிங்க. 13 மாமா.
13க்குள்ள ஆகாதுங்க.
ஆ ம்
14 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கிழக்கு, 14 ரூபாய்க்கு மேலே இருந்தால் கிழக்கு, கீழே ஆகாது.
மாமா நான் எப்போ வாங்குவேன் மாமா?
நீர் வாங்கி சொல்ல மாட்டேன்.
என்னை நம்பி.
யாரும் நம்பி தெரியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் உங்களை.
ஆ மாமா இதுக்கு விலை போடுவோம் மாமா.
நாங்கள் பார்க்காம இருக்கோம்.
இப்போ கழிச்சு தருவீங்களா? 14 சொல்லுவோம்.
இதுக்கு அப்போ பயிற்சி 20 ரூபா பிடிச்சிக்கோங்க, 10 குட்டி கூட பிடிச்சிக்கோங்க. நானும் மாட்டேன்னு சொல்ல 20 ரூபா பிடிச்சிக்கோங்க.
ம் ஆ
இது என்ன கரெக்டாக 10 கரெக்டாக நாங்கள் ஒத்துக்கிறோம். 20 ரூபா கொடுங்க, 10 குட்டி பிடிச்சிக்கோங்க. நினச்ச குட்டியை பிடிச்சிக்கோங்க, 10 குட்டியை. நாங்கள் நாட்டில் குறைச்சி அது இருக்குங்கிறல்ல, நாலு இருக்குங்கிற இருக்குங்கள.
மாமா எல்லாம் ஒரே தரம் இல்லை. இது 20, இது 12. நான் பிரிச்சு தானே மேய்க்க முடியுமாம்மா?
ஆ 13 ரூபாய்க்கு இந்த குட்டி.
ம் மாமா வந்த இப்போ தான் மொதலே வந்திருக்கு மேலே கிடக்கு.
சிவகாசி நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த குட்டியை முடிக்கிறதுக்கு தான் பயங்கரமாக போராடிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து இதை முடிக்கிற பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு சப்ஸ்கிரைபர் இது வேணும்னு கேட்டிருந்தாரு. நம்ம இல்லை, நம்ம அவர் ஏற்கனவே நம்மளை தேடி வீடு தேடி வந்து சொல்லிட்டாரு. அதனால் நம்மளை வீடு தேடி வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். அவங்கள்ட்ட ஏற்கனவே வாக்கு கொடுத்த மாதிரி இந்த குட்டியை நம்ம பேசி முடிக்கிறது தான் பயங்கரமாக போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்கள். வந்துட்டு நம்மளே மியூட் பண்ணி பேசுகிறது உங்களுக்கு அனுபவம் இருக்காது. அங்கே நம்ம நேராக என்ன பேசுகிறோம், அங்கே எப்படி நம்ம வியாபாரத்தை பேசுகிறோம், அவங்க எப்படி விலையை கூட்டி குறைச்சி கொடுக்குறாங்க.